உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜாதக பொருத்தத்துக்கு மீறி மனப்பொருத்தம்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து இந்த காலத்தில் குறைஞ்சிட்டு வருது. வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்குது. கணவன் மனைவி பிரிவுக்குமே தொடர்பு இருக்குது. அவங்க அம்மா வந்து ஜாதகத்தை நிறைய ஜோதிடரை பார்த்து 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 இந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே இருக்காது, வாழ்க்கையே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கிறாங்க. அப்போது அந்த பெண்ணுக்கு ஒரு விதவையை வச்சு திருமணம் தாலி கட்ட சொன்னாங்க. அந்த தாலி கட்டி அந்த மாங்கல்யத்தை உண்டியலில் போட்டாச்சு. அந்த பரிகாரம் பண்ணி முடிச்ச உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு வரன் வருது. வரன் வர்றவங்க எங்களுக்கு ஜாதகம் ஜோசி எதுவுமே நாங்கள் பார்க்க விட நம்பிக்கை இல்லை, நீங்கள் வேணால் பார்த்துக்கங்க, உங்களுக்கு உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு கட்டி கொடுப்பீங்கன்னு அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க அமெரிக்காவில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்திய ஒற்றுமைக்கு நிறைய ஆலயங்கள் இருக்குது. திருவாவடுதுறையில் வந்து அனைத்திழந்த நாயகர் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். திருசக்தி முற்றம் கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். மதுரை மீனாட்சி அம்மை கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். எல்லாம் வல்ல ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய அருளாசியாக இருக்கக்கூடிய அன்னை சமயபுரம் அம்மை கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். மொத்தத்தில் வந்து பொருளாதாரத்துக்கு 12 விதமான கதவு தான் அந்த உலகத்தில். ஒரு மனிதனுக்கு எந்த கதவுல வருமானம் வருதுன்னு அவன் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவனுக்கு அதுதான் வருவாய்க்குரிய கதவு. அந்த கதவை திறந்து அதில் உள்ள பொண்ணும் பொருளையும் பொக்கிஷம் எடுத்து வாழ வேண்டும். இல்வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதாவது வணிகத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, படைத்தல், காத்தல், மறைத்தல், போக்குதல், அருளுதல் ஐந்தொழிலில் வந்து இந்த போக்குதல் தான் பிஸ்னஸ்க்குரிய ஃபீல்டு. கையில் இருக்கிறது வெளியேறி காசாக வரணும். அப்போ அந்த போக்குதலுக்குரிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் போல பரம்பொருள் சிவபெருமான் தான். அதுலேயே அவர் வந்து பைரவர் தான். அதனால் பைரவர் வழிபாடை வந்து அதிகமாக யார் பிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வியாபாரத்தை வெற்றி பெறுவாங்க. இது ரகசியம். ஒருத்தர் வந்து கோயிலில் தீவாரணம் காட்டிகிட்டு இருந்தார். நான் சொன்னேன், சாமி இந்த மாதிரி நீங்கள் கோயில் தீவாரணம்னா யாரும் தட்டில் காசு போட மாட்டாங்க, இங்கிட்டு வாங்க, நான் இந்த இடத்துல நின்று இப்போ தீவாரணம் காட்டுங்க.
கோயில்ல கூட வாஸ்துவா சார்?
எல்லா இடத்துக்கும் வாஸ்து இருக்குதுமா. மக்கள் நிறைய வர்றதுக்கே கோயிலில் வாஸ்து நல்லா இருந்தால் ஜனம் கூடும். வாஸ்து சரியில்லைனா கோயிலுக்கு வரமா இழுத்து மூடிடுவாங்க. அதுக்கு பூ இருக்காது, எண்ணெய் இருக்காது, தீபம் ஏற்ற கூட ஆள் இருக்க மாட்டாங்க அந்த கோயிலுக்கு கூட.
சார் இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய லவ் மேரேஜ் நடக்குது, நிறைய அரேஞ்ச் மேரேஜஸும் நடக்குது.
ஆமாம்
ஆனா விவாகரத்துங்கிறது வந்து ஒரு காமனான விஷயமா மாறிடுச்சு.
ஆமாம்
கோர்ட்ல போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு விவாகரத்து கேஸ்கள் வந்து நிக்குது.
ஆமாம்.
என்ன காரணம்? தம்பதிகள் பிரிவுக்கு என்ன காரணம் சார்?
மனநிலை தான் காரணம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க போன தன்மை தான் இது. மனநிலை வந்து மனப்பொருத்தம்னு சொல்லுவது. ஜாதக பொருத்தத்துக்கு மீறி மனப்பொருத்தம்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து இந்த காலத்தில் குறைஞ்சிட்டு வருது. அதனால தான் தம்பதியுடைய பிரிவு ஒன்று நிறைய இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு கலியுகத்தில். இது ஆமாம், வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்குது.
வாஸ்துக்கும் எதுவும் காரணம்?
கணவன் மனைவி பிரிவுக்குமே தொடர்பு இருக்குது. ஏன்னா என்கிட்ட வந்து ஜோசியமே பொய், ஜாதகமே பொய்ன்னு. ஏன் கேட்டேன்னா, ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்தாங்க கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் கோர்ட்டில் போய் டைவர்ஸில் போய் நிற்கிறாங்க. என்னதை பொருத்தம் பார்த்தாங்க, ஜாதகம் பொய் தானே, ஜோசியம் பொய் தானே அப்படின்னு என்கிட்ட வாதம் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க. அப்போ ஜாதகம் பொய்யா, ஜாதகம் கணித்தவருடைய கணக்கு பொய்யா அப்படின்ற ஒரு கேள்விங்க. ஜாதகம் பொய் இல்லை, ஜாதகம் கணித்தவருடைய கணக்கு தான் பொய்யா போயிருக்கும். அவங்களுக்கு நல்ல ஜோதிடர், நல்ல அஸ்ட்ராலஜர், அவங்களுடைய கர்ம வினைப்படி கிடைக்கல. ஊழ்வினை அப்படித்தான் கொண்டாந்து சேர்க்கும், சரிங்களா? அப்போது எல்லா விதமான ஜாதகர்களுக்கும் தோசை இருக்கும், தோசை இல்லாமல் இருக்கும். அப்போ அதை தான் சொல்கிறது, முன்னாடியே அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள், அந்த தோஷத்தை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல வரன் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணைக்கும், நல்வாழ்க்கையாக அமைந்து மன வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும்.
பிரிந்தவங்க சேர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
அடாடா, அற்புதமான கேள்விங்க. இன்னைக்கு பிரிந்தவங்க சேரணும். அர்த்தநாரி சத்துவம்னு சொல்லிட்டு பிரிந்தவங்க சேர்றதுக்கு ஜாதகத்தில் வந்து எவ்வளவுதான் கொடுமையான தோஷம் இருந்தாலும் சரி, அவங்க மன வாழ்க்கையில் எவ்வளோதான் பிரச்சனை, ஏன்னா எங்கிட்ட என்னை வந்து சந்தித்து நிறைய தம்பதியர் கோர்ட்டில் கேஸே வாபஸ் வாங்கி ஒன்று சேர்ந்துருக்காங்க. தமிழ் வருஷம் நியூ இயர் அன்னைக்கு 100 பேர் என்னை பார்க்க வருவாங்க, 150 பேர். அந்த பிரிந்து ஒன்று சேர்ந்த தம்பதியர்கள் எல்லாருமே. இது ஏன் நடந்தது அப்படின்னா, பிரிவு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, புருஷன் மனைவியை சொல்லுவாங்க, மனைவி கணவனை சொல்லுவாங்க, இல்லை கணவன் வழி உறவுகளை சொல்லுவாங்க, மனைவி வழி உறவுக்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், பலவிதமான காரண காரியங்களை கொண்டாந்து முன் வச்சு நிற்பாங்க. கோர்ட்டில் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இதுவெல்லாம் காரணம் கிடையாது. அந்த கர்மாவானது, ஊழ்வினையானது அவர்களை அந்த இடத்துக்கு இடுத்து இட்டு செல்லும். அப்போது பொதுவாக வந்து இந்த கடகலக்கணம்னா நிறைய பிரச்சனைக்குள்ளாவாங்க திருமண இல்வாழ்க்கையில். எல்லா லக்கணத்துல ப்ராப்ளம் உண்டு. அந்த 7ஆம் பாவம் 8ஆம் பாவத்தோட தொடர்பு வரும் பொழுது சுக்கிரனுடைய காரகத்துவத்தை பொறுத்து, சூரியனுடைய காரகத்துவத்தை பொறுத்து, செவ்வாய் சனி அது வந்து அமையும். அப்போ இப்படியே எல்லாரும் இருந்தாங்க தோசை இருந்தால் அது எப்படி வாழ்க்கை அவங்களுக்கு அப்படித்தானா அவ்வளோதானா அப்படின்ற கேள்வி கிடையாது. இதற்கெல்லாம் தீர்வு இருக்குது, தீர்வு உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்மணியுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தோஷம். அந்த ஜாதகத்தை பார்த்தாக்க இல்வாழ்க்கையே அவங்களுக்கு கிடையாது, மன வாழ்க்கையே கிடையாது. 7ஆம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, சுக்கிரன் சொல்லி கடுமையான தோஷம். அந்த ஜாதகத்தை பார்த்து அந்த பொண்ணு நீ அமெரிக்காவில் இருக்குது, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குது. அவங்க அம்மா வந்து ஜாதகத்தை நிறைய ஜோதிடரை பார்த்து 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 இந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே இருக்காது, வாழ்க்கையே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து என்னோட குருநாதரை சந்திச்சாங்க. என் பொண்ணுக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு 32 வயசாச்சுங்க, கல்யாணமே ஆகலை, இதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்கும்பொழுது எனக்கு பயமாக இருக்குதுங்கன்னு. நல்ல பொண்ணு, நல்ல படிப்பு, நல்ல வேலைன்னு. அப்போ சொன்னார், இது பரிகாரம் பண்ணால் சரியாக போகும். என்னன்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு விதவையை வச்சு திருமணம் தாலி கட்ட சொன்னாங்க. கணவன் இறந்த ஒரு பெண்ணை அந்த ஒரு கோயிலில் வச்சு அந்த பெண்ணுக்கு தாலி கட்ட சொன்னாங்க. அந்த தாலி கட்டி அந்த மாங்கல்யத்தை உண்டியலில் போட்டாச்சு, கோயிலில் உண்டியலில் போட்டு அதுக்கு அந்த பரிகாரம் பண்ணி முடித்த உடனே அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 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 வரன் வருது. வரன் வர்றவங்க எங்களுக்கு ஜாதகம் ஜோசி எதுவுமே நாங்கள் பார்க்க விட நம்பிக்கை இல்லை, நீங்கள் வேணால் பார்த்துக்கங்க, உங்களுக்கு உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு எனக்கு கட்டி கொடுப்பீங்கன்னு அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க அமெரிக்காவில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜாதகத்தை அந்த அம்மா சொன்னாங்க, இந்த ஜாதகம் இவ்வளவு தோசைன்னு எல்லாரும் சொன்னாங்க ஐயா, ஆனால் உங்கள் குருநாதர் தான் அதுக்கு தோஷத்துக்கு நிவர்த்தி சொல்லி தீர்த்து வச்சார். அப்போ இதுக்கு தீர்வு இருக்குதுங்களா? ஆமாம், உண்மைதான் இருக்குது. இப்போ இது மாதிரி ஏன் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அதுக்கு ஒரு நல்ல பரிகாரத்தை செய்து கொண்டால் இல்வாழ்க்கை நலமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்திய ஒற்றுமைக்கு நிறைய ஆலயங்கள் இருக்குது. அதற்கு வந்து சில ஆலயங்கள் கூட சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கங்க. திருவாவடுதுறையில் வந்து அனைத்திழந்த நாயகர் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். திருசக்தி முற்றம் கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். மதுரை மீனாட்சி அம்மை கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். எல்லாம் வல்ல ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய அருளாசியாக இருக்கக்கூடிய அன்னை சமயபுரம் அம்மை கணவன் மனைவி ஒற்றுமைக்குரிய கோயில். நிறைய ஆலயங்கள் இருக்கின்றன எண்ணிலடங்க. இதெல்லாம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைப்படுத்தி அவங்க இல்லறத்தில் வந்து இணைத்து இல்வாழ்க்கை நல்லறம் நடத்துவதற்கு எவ்வளவோ ஆலயங்கள் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஜாதகத்தில் பார்த்துட்டு அதுக்கு சில பரிகாரங்களை செய்து கொண்டீங்கன்னா நிச்சயமாக மனநிலை மாறும், மனம் மாறும். அப்போ அவங்களே தன்னை உணர்ந்துருவாங்க. உணர்ந்துட்டு நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நம்ம அப்படி பேசியிருக்கக்கூடாது, நம்ம இப்படி நடந்துக்கிடக்கூடாது அப்படின்னு அவங்களே தன்னை உணர்ந்து திருந்தி நல்விதமாக நல்ல வாழ்க்கை இல்லறத்தில் வாழ்வார்கள். இது உண்மை, உண்மை, உண்மை.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஓடி ஓடி சம்பாதிப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனையும் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்துட்டு அமைதியாவே இருப்பாங்க, எந்த கடன் பிரச்சனையுமே இருக்காது. கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம் சார்? சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, பொருளாதாரத்துல முன்னேறவே முடியாது. அதுக்கு என்ன காரணம் சார்?
எல்லாம் ஊழ்வினை தாம்மா. அதாவது இது வந்து முன்வினை தோஷம்தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நல்வினையும் தீவினையும் அவரவர் செய்கின்ற வல்வினைன்னு சொல்லுவாங்க. பொருளாதாரத்தில் ஓடி ஓடி உழைச்சி சேர்க்க முடியாம இருக்க ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுன மாதிரி ஒருத்தருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து சிறுக கட்டி பெருக வாழ் சொல்கிற மாதிரி இருக்கிறதுக்குள்ள தன் வாழ்க்கையை அமைச்சுக்கிடுவாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கை. முதல்ல வந்து புத்தர் சொன்ன மாதிரி ஆசையே துன்பத்திற்கு காரணம். உங்கள் வரவுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை வராது. இன்னொன்று, அவனுடைய கர்ம வினைப்படி நோய், பிணி, பீடைன்னு சொல்லி அதுக்கு தேவையில்லாத விரைய செலவுகள், வீண் விரைய செலவு ஏற்பட்டு அதன் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து நடக்கும். அப்போ மொத்தத்தில் வந்து பொருளாதாரத்துக்கு 12 விதமான கதவு தான் அந்த உலகத்தில். 12 விதமான கதவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அவங்க தன்னுடைய சுய முயற்சியால் செல்ஃபாக தன்னுடைய உடல் உழைப்பை கொடுத்து அவங்க வந்து பொருளாதாரத்தை ஈட்டுறது. ரெண்டாவது வந்து வாக்குஸ்தானம், வாத்தியார் வேலை சொல்லிக் கொடுக்கறது, வக்கீல், பாடகர்கள், இப்போ ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் வந்து வாயால் சொல்லி பொழைச்சி அதன் மூலம் வருமானத்தை ஈட்டுறது. மூணாம் பாவத்தோட எழுத்து பணி மூலமாக ரிட்டன் ஒர்க்கு எழுதி கணக்கு பிள்ளை வேலை பார்க்குறது, ஆஃபீஸ் வேலை, பேங்க் வேலை, இந்த மாதிரி அஃபிஷியலாக வேலை பார்த்துட்டு அதன் மூலம் வருமானம் பார்க்குறது. நாலாவது வருமானம் என்ன கேட்டால், வீடு வாசல் மண்மனையை வந்து வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக அந்த ரெண்டட் மூலமாக வருமானத்தை வச்சு சொத்து சுகத்தின் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை மூலம். ஐந்தாவது பாவம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா புத்திர, சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பெற்ற பிள்ளைகள் நிறைய சம்பாத்தியத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க, நல்ல வேலைக்கு போய் அதன் மூலமாக வருவாங்க. இல்லை பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் அதன் மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் பாவம் சில பேர் கடன் வாங்கியே தன் வாழ்நாளை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, காலம் பூரா கடன் வாங்கி கடன் வாங்கி ஓடணும். ஏழாம் பாவம் என்பது தன்னுடைய வாழ்க்கை துணை மூலமாகவும் தன்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாகவும் வருமானம் வரும். இவங்க முதலீடு பண்ணுவாங்க, அவங்க உழைச்சி கொண்டாந்து கொடுப்பாங்க.
எட்டாம் பாவத்துடைய வருமானம் என்ன கேட்டிங்கன்னா, கொள்ளையடிக்கப்பட்ட வருமானம், திருட்டு வருமானம். அது வந்து எட்டாம் பாவத்தோட ரிஸ்க்கும் ஜாஸ்தி இருக்குது. எட்டாம் பாவம் ரெண்டு விஷயம், ஒன்று திருடி பணம் கொண்டு போவாங்க, இல்லைன்னா விபத்து ஏற்பட்டு கைகால் ஊனமாக இருக்கும், அரசாங்கம் அவங்களுக்கு வந்து ஒரு நிதி கொடுத்து அவங்கள வந்து பொருளாதாரத்தை கொடுக்கும். நிறைய வாழ்க்கை அதை நம்ம பார்க்குறோம். ஒன்பதாம் பாவம் வந்து தகப்பனார் சேர்த்து வச்ச சொத்தின் மூலமாக வருமானம். பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானம், கௌரவஸ்தானம், இவனுடைய இவர் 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 உருவாக்கி இருக்கிற தொழில் மூலமாகவும் கௌரவமாக அதன் மூலமாக ஈட்டக்கூடிய வருமானம். 11ஆம் பாவ வருமானம் என்பது நண்பர்கள் மூலமாக இவருக்கு வருமானம் வரும். 12ஆம் பாவ வருமானம் என்பது தன்னுடைய சொத்துக்களை விற்று அதன் மூலமாக செலவு செய்து கொண்டிருப்பார். அசட்டு முன்னோர்களுடைய சொத்தை விற்று விற்று செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்துச்சுன்னா, இல்லைன்னா இறந்துண்டு ஓடுவாங்க, பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க. 12 விதமான கதவு தான். இந்த 12 விதமான கதவுல ஒரு மனிதனுக்கு எந்த கதவுல வருமானம் வருதுன்னு அவன் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவனுக்கு அதுதான் வருவாய்க்குரிய கதவு. அந்த கதவை திறந்து அதில் உள்ள பொண்ணும் பொருளையும் பொக்கிஷம் எடுத்து வாழ வேண்டும். இல்வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அது ஜாதகமா தான் தெரிஞ்சுக்க முடியும்ல சார்?
ஜாதகம் பார்த்தாலே தெரிஞ்சிடும், கட்டம் பார்த்தாலே தெரிஞ்சிடும், இல்லைன்னா அவன் ஜாதக பிரச்சனை போட்டாலே தெரிஞ்சிடும் எந்த இவங்களுக்கு வருமானம் எதில் வருது அப்படிங்கிறத வச்சு அந்த 12 கதவு தான் மொத்தத்தில்.
ஓ.
இந்த 12 கதவுல உனக்கு வருவாய்க்குரிய கதவு எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கதவை போய் சாவி எடுத்து திறக்கணும். நீ மற்ற கதவை திறந்தா திறக்காது.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து பிசினஸ் பண்ணணும்னு அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆமாம். ம்.
எல்லாராலையும் ஆனா பண்ணிட முடியாது பிசினஸ். இப்ப பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா இந்தந்த ராசிக்காரங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு. ஒருத்தருடைய பிசினஸ் வந்து நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா அவங்க என்னென்ன பண்ணணும் சார்?
அருமையான கேள்விமா. ஏன்னா இன்னைக்கு வணிகமயமாயிடுச்சு எல்லாமே இந்த உலகத்தில். எப்பயுமே தெனாலிராமன்ட்ட போய் விஜயநகர பேரரசை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு தெனாலிராமன் தான் அறிவாளி, விகடகவி, புத்திசாலி. அவர்கிட்ட போய் கேளு, நாடை வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பண்ணுறதுக்கு போய் கேட்டாங்களாம். அவர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு தேசத்தை முன்னுக்கு வரணும் அப்படின்னா வணிகர்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொருளாதாரத்தில் ஒரு தேசம் முன்னுக்கு வரணும் அப்படின்னா வணிகர்கள், வியாபாரிகள்கிட்ட ஆலோசனை கேட்டால் தான் அந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னுக்கு வரும். மற்றவங்க ஏன்னா எல்லாருக்கும் அறிவு ஆற்றல் இருக்கும். அந்த அறிவு ஆற்றலை பணம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து வணிகர்களுக்கு மாத்திரம்தான் உண்டு. பிஸ்னஸ் பண்ணுவான், அவங்க தான் அதை காசாக்குவாங்க. அந்த கலையை காசாக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு தான் உண்டு. அப்போ அந்த வணிகர்கள் வந்து எல்லா ராசியிலும் இருக்கலாம், எல்லா நட்சத்திரத்திலையும் இருக்கலாம், அதுக்கு இதுக்குன்னு கணக்கு இல்லை. ஆனால் அவங்க ஜாதகப்படி லாபஸ்தானம் நிறையாக இருக்க வேண்டும். அவங்களுடைய கூற்றுப்படி அந்த வளர்ச்சி ஸ்தானம் 6ஆம் பாவம் சரியாக இருக்க வேண்டும். அவர் கூற்றுப்படி தனம் வர 2ஆம் பாவம் தனியாக இருக்க வேண்டும். சரி, இந்த மாதிரி அவர்களுக்கு வந்து யோகமாக இருந்தால் அவர்கள் எளிமையாக அந்த வணிகத்தில் வெற்றியாக வருவார்கள். அந்த ஜாதக கட்டங்களில் அவர் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தடைகள், முட்டுக்கட்டைகள் இருக்கும். அதை அவங்க என்னென்னா நல்ல ஒரு ஜோதிடர், நல்ல ஒரு ஆலோசகரை போய் தெரிஞ்சு கொண்டு அதுக்கப்புறம் அதனுடைய தீர்வை தேடிக்கொண்டு தன் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாங்கிறது உண்மை. அப்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி நம்ம சரி பண்ணணும்னா, வணிகர்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் என்னை பொறுத்த நான் சொன்னேன்னா, கொங்கு மண்டலம், அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்செங்கோடு, நாமக்கல், சேலம் இந்த பகுதி மக்கள்லாம் வியாபாரத்தில் ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பாங்க. சிவகாசி, சாத்தூர், விருதுநகர், தூத்துக்குடி இந்த மக்கள்லாம் வணிகத்தில் சிறந்து விழுவாங்க. சென்னையை சேர்ந்த இவங்க தான் வணிகர்கள். இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எப்படி வைக்கணும்னு சொல்லி அவங்களுடைய அந்த தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ காலத்தையும் நேரத்தையும் இடத்தையும் சரியாக வச்சு சரியாக பண்ணி அதை வெற்றி கொண்டு வரக்கூடிய புத்திசாலித்தனம் சாதுரியம் அவங்கக்கிட்ட உண்டு. அது வெற்றி வரும். காலம் அறிந்து இடத்தார் செய்யும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. ஏன்னா நிறைய வணிகர்களை வியாபாரியை நிறைய சந்திக்கிறாங்க. ஏன்னா எல்லார்ட்டையும் முயற்சி இருக்குது, ஆனால் வெற்றி அடைகிற இடத்துல தான் பிரச்சனை இருக்குது. அப்போ ஒரு பொருளை எப்படி விற்கணும், எந்த மாதிரி அதை மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறனா, ஒரு பொருள் எப்பொழுது அதிகமாக விற்பனை ஆகும் கேட்டிங்கன்னா, தேவை எந்த பொருளுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த பொருள் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டில் விற்பனை ஆகிடும். அப்போ தேவையை எப்படி ஏற்படுத்துறது? செயற்கை முறை ஒரு தட்டுப்பாடை ஏற்படுத்தி தேவை ஏற்படுத்துவாங்க. இயற்கையிலே சில நேரங்கள் அவங்களுக்கு அமைஞ்சு ஒரு தேவை ஏற்பட்டு அந்த வணிகத்தன்மையை வந்து அவங்களுக்கு வந்து கூட்டி வைக்கும். அதனால் வந்து அனைத்து துறையிலையும் வணிகம் முதலிடம் வகிக்கிறது.
பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? பிசினஸ் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா
நிறைய இருக்குதுமா பிஸ்னஸ்லேயே பரிகாரம் தான், ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது.
ஏன்னா சிம்பிளா செய்யற பரிகாரம் ஏதாவது சொல்லுங்க சார்.
சிம்பிளாக பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வணிகத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, படைத்தல், காத்தல், மறைத்தல், போக்குதல், அருளுதல் ஐந்தொழிலில் வந்து இந்த போக்குதல் தான் பிஸ்னஸுக்குரிய ஃபீல்டு. கையில் இருக்கிறது வெளியேறி காசாக வரணும். அப்போ அந்த போக்குதலுக்குரிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வல்ல பரம்பொருள் சிவபெருமான் தான். அதுலேயே அவர் வந்து பைரவர் தான். அதனால் பைரவர் வழிபாடை வந்து அதிகமாக யார் பிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வியாபாரத்தை வெற்றி பெறுவாங்க. இது ரகசியம். தொழிலில் வந்து பைரவர் வழிபாடை பிடிக்கணும். பைரவர் தான் அதை சரி பண்ணி கொடுப்பார் எல்லாமே. பைரவர் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வணிகத்துக்கு முக்கியமான கடவுளாக அவர் நம்ம கருதலாம்.
அது பூ கட்டுறவங்கல இருந்து பெரிய அளவுல பிசினஸ் பண்றவங்க வரைக்கும் பைரவர்
சாதாரண நிலையில இருந்து மிகப்பெரிய தொழிலதிபர் தொழில் பண்ணுற வரைக்கும் எல்லாருக்குமே வாஸ்தும் பேசும், காலமும் பேசும், நேரமும் பேசும், தெய்வ அருளும் பேசும், அமானுஷ்யமும் பேசும். அதோட அதோட ஒன்னோட ஒன்று கலந்தது தான் வாழ்க்கை. அவங்க எதை பிடிச்சி பயணிக்கிறாங்களோ, அவங்களை எது சப்போர்ட் பண்ணுதோ அதை வைத்து அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும். ஒரு வெங்காய வியாபாரி சந்திக்க வந்தார் என்னோட குருநாதர்கிட்ட, எனக்கு நல்லா தெரியும். அப்போ அவருக்கு வந்து வெங்காய விற்பனையே ஆகலை. அப்போ என் குருநாதர்கிட்ட வந்து புலம்புறாரு என்னென்ன. அப்போ நான் அவர் சொல்கிறாரு, பரிகார பூஜையை சொல்கிறாரு. இந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் வெங்காயம்லாம் வித்துருப்பா அப்படிங்கிறாரு. எங்கெங்க வெங்காயம் பண்ண கெட்டு அழுதிட்டு இருக்குது, எப்படி விற்கிறதுன்றார் மார்க்கெட்டில். அவரை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சில பரிகாரம் செய்கிறார். செஞ்சு முடிச்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பெங்களூர் தமிழர்கள் பிரச்சனை வந்துருச்சு. அப்போ அங்கேருந்து எந்த லாரி பெல்லாரியிலேருந்து ஒரு லாரி விட தமிழ்நாட்டுக்கு வரல, வெங்காயமே வரல. அப்போ இவர்கிட்ட இருக்கிற வெங்காயம் தான் விலை 10 ரூபா வெங்காயம் 100 ரூபாய்க்கு விலை ஏறிடுச்சு. ஏன்னா தட்டுப்பாடு ஆயிடுச்சுல வெங்காயம்.
ஆமா ஆமா.
அப்போ இவருடைய விலை வெங்காயம் நல்ல விலைக்கு வித்துருச்சு. என்னடா இது அதிசயமா இருக்கு, ஒரு பூஜை பண்ணோட இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கும் பொழுது, இந்த வழிபாட்டுக்கும் கர்நாடகா பெங்களூர் தமிழர்கள் பிரச்சனைக்கு என்ன தொடர்பு? சம்பந்தமே இல்லை. ஆனால் ஒரு காரியம் நடக்குது. ஒரு தியரி வந்து பிரபஞ்ச தியரி என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒன்று தேவைப்படும் பொழுது அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு அதற்குரிய இயக்கத்தை தானாகவே செயல்படுத்தும். அதை வந்து தூண்டுகோலாக நம்ம வழிபாட்டு முறையில் செய்யணும். இதுதான் ரகசியமா. செஞ்சோம்னா அது தானாகவே உங்கள் இருப்பிடம் தேடி வரும். உங்களுடைய வேலையை முடிச்சு கொடுத்துரும். இது பிரபஞ்ச ரகசியம், பிரணவ ரகசியம், சூட்சும ரகசியம். இது வந்து வணிகர்களுக்கு நிறைய பொருந்தும். இப்போ ஒன்றும் இல்லை, கடையை திறப்பது நம்ம வேலை, கஸ்டமர் அனுப்புறது யாரோட வேலை? கடவுளுடைய வேலை. நீ கடையை திறக்கலாம், வாடிக்கையாளர் யார் வருவா? எந்த துறையாக இருந்தாலும் வாடிக்கையாளர் வந்தால் தான் உங்களுக்கு தொழில். தேட்டரில் சீட்டு காலியாச்சுன்னா தேட்டர் அவுட்டு, டிரான்ஸ்போர்ட்டில் பஸ்ஸில் சீட்டு காலியாச்சுன்னா அது அவுட்டு, ஹாஸ்பிட்டலில் பெட்டு காலியாச்சுன்னா ஆஸ்பத்திரி அவுட்டு. அப்போ எல்லா துறையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்குனருடைய அருள் இருக்கணும். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கொரோனா வந்து நிறைய பேரை வாழ வச்சிச்சு, நிறைய பேரை ஒழிச்சது. யாரை வாழ வச்சது, யாரை ஒழிச்சதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
டாக்டர்ஸ் எல்லாமே
ஆஸ்பத்திரிக்காரங்க கொரோனாவை கடவுளாக கும்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொரோனா பணம் கொட்டிருச்சு மருத்துவமனையில். அப்போ அவங்க இன்ன மாதிரி இன்னும் 4 கொரோனா வரக்கூடாதா நினைப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா. நான் அங்கேயும் உயிர் சேதம் இருந்துச்சுல.
இருக்கட்டும், இருந்தாலும் அவங்க எனக்கு தெரியும் ஒரு பெரிய டாக்டர் பெரிய கடனில் இருந்தார், கடன்ல முழுசாக வெளியே வந்துட்டார். கொரோனா கடவுளே இந்த கொரோனா கிருமிக்கு நான் மாலை போட்டு சாமி கும்பிடுன்றாரு, வாழ்த்துக்கள். அப்போ கொரோனா கிருமியை வாழ்த்துனவன் நிறைய பேர், அந்த கொரோனா கிருமி உயிரிழந்த திட்டினவன் நிறைய பேர். அப்போ ஒரு செயல் வந்து ஒருத்தரை வந்து வாழ வைக்குது, ஒருத்தனை வந்து தாழ வைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் ஒரு நண்பர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க்கு தயார் பண்ணுறவர். கொரோனாக்கு முன்னாடியே மாஸ்க்கு தயார் பண்ணி வச்சிருந்தார். அவர் ஏகப்பட்ட கடனில் இருந்தார். 40, 50, 60 லட்ச ரூபா கடனில் இருந்தார். மாஸ்க்கு யாருமே தேடலை, வைக்கலை, செய்யலை. ரொம்ப நொந்து நூலாக போன மனுஷன். யோ கோயிலில் போய் அவர் பார்த்து சாமி கும்பிட்டுருந்தார். யோ கொரோனா ஐயா, எனக்கு கொரோனா தான் காப்பாத்துச்சு அப்படின்னா. என்ன அப்படின்னா, கொரோனா வந்தது வந்துச்சு, என் மாஸ்க்கு 1.5 கோடிக்கு 2 கோடிக்கு வித்துருச்சு அப்படின்னாரு. வீடு கட்டிட்டேன், வாசலை கட்டிட்டேன், சந்தோஷம் அவருக்கு. அப்போ கொரோனா அவரை பொறுத்தளவு தெய்வமா மாறிடுச்சு. அதுதான் ஒரு செயல் வந்து எப்பொழுதுமே ஒருத்தருக்கு பாதிப்புக்குள்ளாகும், அதே செயல் இன்னொருத்தருக்கு வளர்ச்சிக்கு உதவும். வணிகத்துல மாத்திரம் எல்லா விதமான துறையிலையும் ஒன்றும் இல்லை. ஒரு பிரியாணி கடை என்கிட்ட வந்தாங்க, வியாபாரமே இல்லை, வியாபாரம் என்னையா வியாபாரம் இல்லை கேட்டாங்க. அந்த சட்டி பிரச்சனை ஆயிடுச்சு. பிரியாணி வச்சோட உப்பு அதிகம், ஒரே சண்டை தார். ஏன்னா அதை வச்ச இடம் அப்படி, அங்கே வாசு சரியில்லை. நான் போய் பார்த்து சட்டியை மாற்றி வைப்பா, வியாபாரம் நடக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வியாபாரம் கூடி இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கோயிலில் தீவாரணம் காட்டிகிட்டு இருந்தார். நான் சொன்னேன், சாமி இந்த மாதிரி நீங்கள் கோயில் தீவாரணம்னா யாரும் தட்டில் காசு போட மாட்டாங்க, இங்கிட்டு வாங்க, நான் இந்த இடத்துல நின்று இப்போ தீவாரணம் காட்டுங்க.
கோயில்ல கூட வாஸ்துவா சார்?
எல்லா இடத்துக்கும் வாஸ்து இருக்குதுமா. மக்கள் நிறைய வர்றதுக்கே கோயிலில் வாஸ்து நல்லா இருந்தால் ஜனம் கூடும். வாஸ்து சரியில்லைன்னா கோயிலுக்கு வரமாட்டேன், இழுத்து மூடிடுவாங்க. அதுக்கு பூ இருக்காது, எண்ணெய் இருக்காது, தீபம் ஏற்ற கூட ஆள் இருக்க மாட்டாங்க அந்த கோயிலுக்கு கூட. வாஸ்து நான் நிறைய கோயிலுக்கு வாஸ்து பார்த்துருக்கேன், ஆகமப்படி பார்த்து நிறைய ஆலயங்கள் நிறைய பேர் வருவாங்க என் கோயிலுக்கு, ஆளே வரமாட்டேங்கிறாங்க. மார்க்கெட்டிங் உலகம் பூரா பிஸ்னஸ் தான். நம்ம ஊரை பொறுத்தளவு கோயில் கோயில் வெளிநாட்டில் போனாக்க கோயிலுக்கு லோன் கொடுத்து இப்போ கோயிலை கட்ட வச்சுட்டு உண்டியலுக்கு வருமானத்தை பற்றி கோயிலை இது டியூ கட்டி அடைச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே பிஸ்னஸ் தான்மா. வருமானம் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு எப்பவுமே டிமாண்டு தான். எந்த இடத்துல வருமானம் இருக்குதோ அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டிங்கில் உயர்ந்துடும்.